Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷச்சாராயம் குடிச்சு நாற்பத்தி மூணு பேர் இறந்துருக்காங்க. அந்த சம்பவம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் என்ற ஊர், அதை சுற்றி மற்ற ஊர்கள்லேயும் விஷச்சாராயம் குடித்து நிறைய பேர் இறந்துருக்காங்க. அந்த எண்ணிக்கை இப்போ வந்து நாற்பத்தி மூணு. அது இன்னும் கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஆபத்தான நிலைமையிலையும் இருக்காங்க. முதல்ல இந்த சம்பவம் வெளியே வந்தபோது நாலு பேர் தான் இறந்தாங்க. அப்போ அந்த மாவட்ட கலெக்டர் ஸ்ரவன்குமார் நாலு பேர் தான் இறந்துருக்காங்க, அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு தான் இறந்தாங்களான்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு வயிற்று வலியும் இருந்தது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பண்ணணும், ரிப்போர்ட் பண்ணி வெளியே வந்ததுக்கப்புறம் தான் சொல்ல முடியும்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே மற்ற நிறைய பேர் இறக்குற செய்திகள் வந்தோடனே அரசு இதை ஒரு ஆபத்தான விஷயம், சீரியஸான விஷயம்னு நினச்சி உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. முன்னணி அமைச்சர்களும் முன்னணி அதிகாரிகளையும் கூட்டி தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் விவாதித்து உடனடியாக அமைச்சர் ஏவா வேலு, அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை களத்துக்கே அனுப்புனாங்க. முன்னணி அதிகாரிகளும் களத்துக்கே போனாங்க. அந்த மாவட்டத்து கலெக்டர், அதான் அந்த சரவண்குமார், அவரையும் பணியிட மாற்றம் பண்ணிட்டாங்க. பல காவல்துறை அதிகாரிகளை பணியிடை நீக்கம் பண்ணாங்க. பலர் புதுசாக பணிக்கு வந்தாங்க. இப்படி உடனடியாக அரசு சீரியஸாக நடவடிக்கை எடுத்துச்சு. நர்சஸ், சுகாதாரத்துறை வீடு வீடாக போய் இன்னும் யார் இருக்காங்களா அப்படிலாம் போய் ஆய்வு பண்ணாங்க. நிறைய பேரை வந்து மருத்துவமனை கொண்டு வந்து சேர்த்து சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சீரியஸான விஷயமாக இதை கருதி அரசு ரொம்ப நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. இறந்தவர்களுக்கும் இழப்பீடு என்ற அடிப்படையில் பத்து லட்சம் ரூபாய் அரசு அறிவிச்சிருக்குது. அதற்கப்புறமும் இந்த எண்ணிக்கை கூடிக்கிட்டே போனதுனால இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக சென்றார். பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்த்தாரு. இறந்தவர்களுக்கு இழப்பீடு காசோலை அவரே கொடுத்தாரு. அதற்கப்புறம் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு பேட்டி அளித்தார். இந்த விஷயத்தை நாங்கள் சொல்லி நியாயப்படுத்த விரும்பலை, இது நடந்திருக்கக்கூடாது, இதை நாங்கள் கவனமாக கையாளுறோம்னு சொன்னார். முதலமைச்சரும் இது நடந்திருக்கக்கூடாத விஷயம் நடந்துருச்சு, இதை நாங்கள் கவனமாக கையாள்வோம், இதை அடுத்து நடக்க விடாமல் செய்வோம், அதற்கான எல்லா நடவடிக்கைகளும் செய்வோம் என சொல்லியிருக்காரு. உயர் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காரு. சிபிசிஐடிக்கு இந்த விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்குது. நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். இதன் மூலம் அரசு இதை ரொம்ப தீவிரமாக ஒரு சீரியஸான இஷ்யூவாக கருதுது என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம். எதிர்க்கட்சி தலைவர் இதை ஒரு நிர்வாக ஃபெயிலியர், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர் என கருதி அப்படி தான் அவர் டேர்ம் பண்ணுறாரு. அப்படி சொல்லி முதலமைச்சர் பதவி விலகணும் அப்படிங்கிறாரு.
பாஜக கட்சி தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை ஆயிரம் டாஸ்மாக்கை மூடணுங்கிறாரு. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா ஏன் இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்க, கள்ளச்சாராயம் கொடுத்தவங்களுக்கு பரிசா என எதுவுமே புரியாத மாதிரி அவங்க புரியாத மாதிரி அவங்க பேசுகிறாங்க. அது நியாயமற்றது. அவங்க அப்படி பேசுகிறாங்க. திருமாவளவன் மதுவிலக்கு வேணும், விசிகா தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் மதுவிலக்கு அரசு கொண்டு வரணும்னு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகள் தீவிர நடவடிக்கை எடுக்கணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், இதை தடுக்க தவறிய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் என கூறியிருக்காங்க. இப்படி எல்லோரும் இதை வந்து ஒரு நிர்வாக இஷ்யூவாக, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியராக கருதுகிறாங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லேருந்து நான் புரிஞ்சுக்கிடுறேன். இது வெறும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியரா, திராவிட முன்னேற்ற கழக அரசின் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியரா இந்த விஷயம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஆம், இதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ந்து சில இடர்பாடுகள் நடந்திருக்கு. அதனால தான் அரசு உடனடியாக இதை சீரியஸாக கையாண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரை பணியிடை மாற்றம் பண்ணியிருக்காங்க, காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் செஞ்சுருக்காங்க, புதிய காவல்துறை அதிகாரிகளை நியமனம் செஞ்சுருக்காங்க, விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க, இழப்பீடு கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூவாகத்தான் அரசு கருதுது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூவும் தான், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஏன்னா கள்ளச்சாராயம் அவ்வளோ தடை செய்யப்பட்டது. தடை செய்யப்பட்ட பொருள் எளிதில் புழங்குதுன்னா அது நிச்சயமாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூ தான். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூவை சரி செய்வதற்கு குறுகிய காலத்தில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் பலனளிக்கும். ஆனால் நீண்ட காலத்தில் பலனளிக்குமா? நீண்ட காலத்தில் இது பலனளிக்கணும்னா இது பாலிசி இஷ்யூவா, அரசுடைய கொள்கை முடிவில் எதுவும் சிக்கல் இருக்கான்னு பார்க்கணும். இந்தியாவில் மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் குடியிருக்குது. மது மதுவிலக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு மாநிலம்தான், பீகார், குஜராத். ஆனால் இந்த ரெண்டு மாநிலத்திலையும் மது குடிக்கிறவங்க இருக்காங்க, மது அங்கே புழங்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கேயும் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் இருக்குது. இந்தியாவுடைய மற்ற எல்லா மாநிலங்கள்லையும், ஆந்திராவில், தெலுங்கானாவில், பீகாரில், மகாராஷ்டிராவில் எல்லா மாநிலங்கள்லையும் இந்த கள்ளச்சாராய சாவுகள் நடந்திருக்குது. அப்போ தமிழ்நாட்டிலையும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசில் கள்ளச்சாராய சாவுகள் நடந்திருக்கு. அப்போ இதை ஒரு நிர்வாக இஷ்யூவாக கருதுனா இந்தியா முழுவதும் இந்த நிர்வாக இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது வெறும் நிர்வாக ஃபெயிலியர் மட்டும் இல்லை. ஏன்னா இந்தியாவில் ஐநா ரிப்போர்ட் படி ஆவரேஜாக ஆண்டுக்கு ஆனுவல் சராசரியாக ஐந்து லிட்டர் தான் பியூர். நீங்கள் குடிக்கிற அளவு மொத்த அளவு இல்லை, ஆல்கஹால் அளவு மட்டும் கணக்கு பண்ணால் பியூர் ஆல்கஹால் ஐந்து லிட்டர் தான் இந்தியாவில் குடிக்கிறாங்க, இந்தியாவுடைய கன்சம்ஷன். ஆனால் பல வெளிநாடுகளில், மேலை நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில், மேற்கு ஐரோப்பிய நாடுகளில், பல நாடுகளில் பன்னிரெண்டு லிட்டர் பதிமூணு லிட்டர் வரைக்கும் மது அருந்துறாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கிற ஆவரேஜை விட ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு அளவுக்கு அங்கே ஆல்கஹால் கன்சம்ஷன் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் இப்படி கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் சாவுகள் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இது முதல்ல. மற்ற நாடுகளில் இந்த மது பிரச்சனையை எப்படி கையாளுறாங்கன்னு. ரெண்டாவதாக மது விலக்குன்னு சிலர் பேசுகிறாங்க. மது விலக்குங்கிறது சாத்தியமா? தமிழ் பண்பாட்டில் சங்க இலக்கியத்திலிருந்து அதற்கு முன்னாடி எழுதப்பட்ட இலக்கியங்கள் தமிழ்நாட்டில் எதை பார்த்தாலும் சோமபானம், சுறாபானம் என எல்லா அடையாளங்களும் இருக்குது. அவ்வைக்கு மது கொடுத்த மன்னன் இருக்கான். பிற்கால இலக்கியங்கள்லையும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. மேலை நாடுகளில் இலக்கியங்கள்லையும் அனைத்து நாட்டு தொன்மங்கள்லையும் இலக்கியங்கள்லையும் மது குடிக்கிற பழக்கம் இருக்குது. அப்போ மது விலக்குங்கிறது எந்த நாட்டிலையும் பூரண மது விலக்கு, நிரந்தர மது விலக்குங்கிறது எங்கேயும் இல்லை. இந்தியாவில் அதை பரிசோதித்து பார்த்த தமிழ்நாடும் அதை பரிசோதித்து பார்த்தது பீகாரில் இப்போ இருக்குது, குஜராத்தில் இருக்குது. ஆனால் அங்கே மது சர்வசாதாரணமாக புழங்குது என்பதிலிருந்து எதை தெரிந்து கொள்ளலாம்னா, மது விலக்குங்கிறது நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்குங்கிறது இதில் இருக்கிறது. அப்போது மது விலக்கு சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்குன்னா இப்போ எது இதற்கான தீர்வு அப்படின்னு நம்ம பேசணும் இல்லையா? அப்படி பேசும்போது மதுவை கட்டுப்படுத்துவது, அதை விலக்குவது என்று பேசாமல் மது குடிப்பதை எப்படி ரெகுலேட் பண்ணுவது, அதை எப்படி ஒழுங்குபடுத்துவது, அதற்கு அரசு என்னென்ன கொள்கை முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று பேசணும். அப்படி பேசினால்தான் இந்த பிரச்சனையை நிரந்தரமாக தீர்க்க முடியும். போன வருடம் மே மாதம் இதே மாவட்டத்தில், இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம் பகுதியில் பக்கத்தில் தான், கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்தில் தான் கள்ளச்சாராய சாவு நடந்தது. அதிமுக ஆட்சியிலையும் நடந்திருக்குது. அதனால் இது வந்து ஒரு நிர்வாக இஷ்யூ அல்ல, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர் மட்டும் இல்லை, இதை ஒரு பாலிசி டிசிஷனாக அரசு கையாளணும். அப்போது பாலிசி டிசிஷனாக அரசு கையாளணும்னா இந்த பாலிசி டிசிஷனை வகுக்கணும். பாலிசி டிசிஷன் வகுக்கும்போது மதுவிலக்கு எங்கள் கொள்கை அல்ல என்று அரசு தெளிவான தீர்க்கமான முடிவுக்கு வரணும். ஏன்னா இதற்கு உலகத்தில் எங்கேயும் முன்னுதாரணங்கள் இல்லை. மதுவிலக்கு தான் எங்கள் கொள்கை, அரசுடைய கொள்கை என கையாண்டு அதை செயல்படுத்திய நாடுகள் அரசுகள் உலகில் இல்லை. அப்போ இந்த விஷயத்தில் அரசு துணிந்து முடிவெடுக்க வேண்டும் தெளிவாக. தமிழ்நாடு அரசு பல விஷயங்களில் இந்தியாவுக்கு முன்னோடியாக இருந்திருக்குது. இந்தியாவுக்கு இடஒதுக்கீட்டு கொள்கை விஷயத்தில் தமிழ்நாடு அரசுடைய கொள்கைகள் தான் முன்னோடி. வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், நலத்திட்டங்களில் தமிழ்நாடு அரசு தான் பல நலத்திட்டங்களில் இந்தியாவுக்கு தமிழ்நாடு அரசு தான் முன்னோடி. பெண் கல்வி விஷயத்தில் இந்தியாவுக்கு தமிழ்நாடு தான் முன்னோடி. அந்த வகையில் இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியான ஒரு அறிவியல் பூர்வமான லாங் டேர்முக்கு செயல்படுத்தக்கூடிய ஒரு மது கொள்கையை அரசு கையாள வேண்டும், அரசு உருவாக்க வேண்டும். சரி, இப்போ அரசு ஒரு மது கொள்கையை உருவாக்க வேண்டும்ங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். அப்போ இந்த மது கொள்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பேசணும். இப்போ எப்படி இருக்கணுங்கிறத பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த மது கொள்கையை உருவாக்கும் போது அந்த மது கொள்கையை உருவாக்குற இடத்துல யார் யார் இருக்கணும்? இன்றைக்கி ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கமிட்டி போட்டிருக்காங்க, அது இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றதுன்னு அறியறதுக்கு. அது மாதிரி ஒரு நீதிபதியை போட்டோ அல்லது ரெண்டு அதிகாரிகளை வச்சு மது கொள்கை எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ணக்கூடாது. அறிவியல் பூர்வமாக இந்த துறையில் வேலை செய்யக்கூடிய பாலிசி டிசிஷன் எடுக்கக்கூடிய கொள்கை சார்ந்த ஆட்களை வச்சு உலக நாடுகளில் எப்படி இதை கையாளுறாங்க, இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போது பல நாடுகளில் மற்ற நாடுகளில் எப்படி அரசு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்குது, பார்லிமெண்ட்ரி சிஸ்டம் என்ன, கோர்ட் சிஸ்டம் என்ன, இதையெல்லாம் ஆராய்ஞ்சு தான் இந்திய அரசமைப்பு சட்டம் இதையெல்லாம் ஆராய்ந்து தான் இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. இப்போ தமிழ்நாட்டில் மொழிக் கொள்கை உருவாக்கணும், தாய்மொழி கல்வி உருவாக்கணும், அல்லது ஒரு மொழியை எப்படி கற்றுக் கொடுக்கணும், தாய்மொழி தாய்மொழியை கற்று எப்படி கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு கொள்கை உருவாக்கணும்னு அரசு நினச்சிச்சுன்னா மற்ற நாடுகளில் போய் கற்றுட்டு வருது. அதே போல் மற்ற நாடுகளில் எப்படிப்பட்ட மது கொள்கை இருக்குது என்பதை ஆராய வேண்டும். இரண்டாவதாக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள், அரசியல் கட்சிகள் அவர்களுடைய கருத்துக்களை கேட்கணும். போன ஏடிஎம்கே கவர்மெண்ட்லேயும் மது விலக்கு இல்லை, அங்கே வந்து மது இருந்தது. அப்போ ஏடிஎம்கே எதிர்க்கட்சி தலைவரை இந்த பாலிசி டிசிஷன் பாடிக்குள்ளே சேர்க்கணும். மற்ற கட்சிகளுக்கும் மற்ற கட்சிகளையும் இதற்குள்ளே இழுக்கணும். ஏன்னா நாளைக்கு ஆட்சி மாறுச்சுன்னா அவங்க இந்த பாலிசி தூக்கி குப்பையில் போட்டுறக்கூடாது. இது வந்து திராவிட முன்னேற்ற கழக பிரச்சனையோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பிரச்சனையோ இல்லை, இது தமிழ்நாட்டின் பிரச்சனை, இது தமிழர்களின் பிரச்சனை, தமிழ் மண்ணின் பிரச்சனை. அதனால் இதை ஒரு ஒரு அனைவரும் இணைந்து, பொதுமக்களும் இருக்கணும், இதில் அதிகாரிகளும் இருக்கணும், காவல்துறை இருக்கணும், நிர்வாகம் இருக்கணும், மற்ற கட்சிகளும் இருக்கணும். இதை அறிவியல் பூர்வமாக ஆராயக்கூடிய விஞ்ஞானிகளும் அறிவுஜீவிகளும் இருக்கணும், இருந்து இதை ஆராயணும். அனைத்து தரப்பினரும் பங்கு பெற்ற ஒரு தெளிவான அறிவியல் பூர்வமான மது கொள்கையை தமிழ்நாடு அரசு உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட அறிவியல் பூர்வமான தெளிவான மது கொள்கையை தமிழ்நாடு அரசு உருவாக்கி அதை இங்கே செயல்படுத்தினால் அது இந்தியாவிற்கே முன்னோடியாக அமையும். இந்த அந்த வரலாறு தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அதனால் ஒரு தெளிவான மது கொள்கையை உருவாக்க வேண்டியது தமிழ்நாடு அரசின் பொறுப்பு. இது லாங் டேர்ம். இப்போ ஷார்ட் டேர்மாக உடனடியாக செய்ய வேண்டிய பல விஷயங்கள் உள்ளன. அதில் ஒன்று சினிமா, பாப்புலர் கல்ச்சர். இந்த பாப்புலர் கல்ச்சரில் குறிப்பாக சினிமாவில், என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இந்த மது குடிப்பதை ஒரு ப்ரெஸ்டீஜ், அது ஒரு சோஷியல் பெருமையாக, சமூக அங்கீகாரமாக அதை கருதுகிறாங்க. அப்போ அந்த மாதிரியான சீன்ஸ் வர்றதையெல்லாம் தடை செய்யணும். மது குடித்து மது குடிப்பதை பெருமையாக காட்டக்கூடிய காட்சிகளே சினிமாவில் இருக்கவே கூடாது. அவங்க வந்து கதைக்கு அது தேவைன்னு கருதுனாங்கன்னா அதை சென்சார் அந்த எந்த தொனியில் அந்த சீன் இருக்குது, மது குடிப்பதை பெருமையாக காமிச்சிருக்காங்களா அல்லது அதை ஒரு குற்ற உணர்வோடு அதை காமிக்கிறாங்களா அப்படிங்கிறதை சென்சார் போர்டு ஆராயணும். ஆராய்ஞ்சு அதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது.
இப்போ ஒரு படம் வந்திருந்தது, அது தெலுங்குலேருந்து தமிழுக்கு ரீமேக் ஆகிருந்தது. தெலுங்குல அர்ஜுன் ரெட்டி, தமிழ் அர்ஜுன் ரெட்டின்ற படம் தமிழில் ரீமேக் ஆகி துருவ் விக்ரம் நடிச்சிருந்தார். அந்த படத்தில் துருவ் விக்ரம் ஹீரோ. அவர் வந்து மது மருத்துவராக இருப்பார். மருத்துவராக இருந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு மது குடிச்சிட்டு ஆப்ரேஷன் பண்ண போவார். சக்ஸஸ்ஃபுல்லாக ஆப்ரேஷன் பண்ணுவார். இதை சென்சார் போர்டு அனுமதிச்சிருக்கு. மது குடிச்சிட்டு ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? இதை மருத்துவர்கள் ஒத்துக்கிடுவாங்களா? ஒத்துக்கிட மாட்டாங்க. ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நம்ம டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு போனால் ஒரு சின்ன பாராசிட்டமால் போடணுன்னாலும் நீ மது குடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறது தான் மருத்துவம். குடிக்கக்கூடாது, அந்த மருந்து வேலை செய்யாதுன்னு சொல்கிறாங்க பொதுமக்களுக்கு இந்த அறிவுரை. ஆனால் ஒரு மருத்துவர் மது குடிச்சிட்டு ஆப்ரேஷன் பண்ண போகிறாரு, இதை சென்சார் போர்டு அனுமதிச்சிருக்குது. இப்படிப்பட்ட வேலைகளை அனுமதிக்கக்கூடாது. இப்படிப்பட்ட காட்சிகள் இருக்கவே கூடாது. எந்த நடிகரும் எந்த சினிமாவும் மது குடிப்பதை பெருமையாக காமிக்கவே கூடாது. ஒரு பிரச்சனை வந்துட்டாலும் அவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் மது குடிக்க போகிறாங்க, இப்படிப்பட்ட சீன்ஸ் எல்லாம் அது கட் பண்ணணும். அல்லது ஒரு ச ஒரு கொண்டாட்டம் அப்படின்னாலும் மது மது குடிக்கிற சீன்ஸ் இருக்குது. இந்த சீன்ஸ் எல்லாம் பாப்புலர் கல்ச்சர்லேருந்து கட் பண்ணணும். அரசு தொடர்ந்து மது குடிக்கிறது தப்பு அப்படிங்கிறத தொடர்ந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மது குடிப்பது தவறு அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்மாவை ஸ்டிக்மாவை உருவாக்கணும். அது ஒரு களங்கம், அது ஒரு தவறான செயல் என்ற எண்ணத்தை மக்கள் மனதில் தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ், மறுவாழ்வு மையங்கள் நிறையா இருக்கணும். மறுவாழ்வு மையங்கள் நிறையா இருக்கணும். அவங்களுக்கு அங்கே போனோன்னா கவுன்சிலிங் கொடுக்கணும், உடல் ரீதியான மருத்துவ மருந்து கொடுக்கணும், மருத்துவம் கொடுக்கணும். இப்படி ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் நிறைய வேணும். தமிழ்நாட்டில் இப்போ நிறைய இல்லை, எங்கேயோ இருக்குது ஒன்று ஒன்று. அதை தேடி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி மருத்துவமனைக்கு எளிதில் இருக்கோ அது மாதிரி ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸும் அதிகமாக இருக்கணும். இன்னொன்று முக்கியமானது, அரசு மது விற்கணுமா அந்த கொள்கையை அரசு பரிசீலிக்கணும். தனியார்கிட்ட கொடுத்துட்டு அதை ஏன் வந்து ஒழுங்குபடுத்த முடியாது? இதற்கு முன்னாடி அரசு எடுத்ததுக்கு காரணமாக சொல்லப்பட்டது கள்ளச்சாராயம் இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ ஓரல் இப்போ இப்போ நடந்த சம்பவத்தை தவிர்த்துட்டு பெரிய அளவுக்கு இல்லை, ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது, இன்றைக்கி நடந்து பெரிய அளவுக்கு ஆயிருக்குது. அந்த மாதிரி இதை பார்த்துட்டு ஒரு முன்னாடி முப்பது வருடத்துக்கு நாற்பது வருடத்துக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ கள்ளச்சாராயம் நிறையா குறைஞ்சிருச்சு. அப்போ அதே மாதிரி இந்த மாதிரி அரசு வெளியிலேருந்து மது விற்ப வேலையிலேருந்து வெளியில் வந்துட்டு ஏன் தனியாருக்கு அதை ஒப்படைச்சு அதை ரெகுலேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அரசு பரிசீலிக்கணும். ஏன்னா அரசு விற்கிறதுனால இது சரியோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் பொதுமக்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசு அதனால் இதை பரிசீலிக்கணும். அரசு இதை பரிசீலிச்சுட்டு தொடர்ந்து மது குடிப்பது தவறு என்ற பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணும். சினிமா மூலம், ஆக்டர்ஸ் மூலம், எந்தெந்த வழிகளெல்லாம் பள்ளிக்கூடங்களில் எந்தெந்த வழிகளெல்லாம் பிரச்சாரம் பண்ண முடியுமோ அப்படி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். யாரையும் மது குடிப்பது பெருமை என்ற எண்ணம் மக்கள் மனதில் உருவாகக்கூடாது. அது சிறுமை, அது களங்கம், அது மோசம் அப்படிங்கிற எண்ணம் தான் மக்களுக்கு இருக்கணும். பயந்து போய் தான் குடிக்கணும் மக்கள். இது குடிக்கிறவன் அப்படி ஒரு பிரச்சனையில் அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக குடிக்கிறான்னா கூட இது தப்பு, ஐயோ குடிக்கக்கூடாதேங்கிற எண்ணம் தான் வரணும். அப்படிப்பட்ட எண்ணம் இன்றைக்கி இல்லை.
அந்த எண்ணத்தை மா மாற்றணும். மாற்றி மது குடிக்கிறது தப்பு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ஒன்று. திருட்டு எவ்வளவு தீ தீங்கானதோ அதுபோன்று மது குடிப்பதும் தீங்கானது. அப்படிப்பட்ட எண்ணத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கணும். அதற்கு தொடர்ந்து அரசு பிரச்சாரம் பண்ணணும். திருடன் யாரும் திருடுனதை பெருமையாக சொல்கிறது இல்லை. அதே மாதிரி மது குடிப்பவர்கள் யாரும் பெருமையாக மது குடிப்பதை சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சமூக நிலைமையை அரசு உருவாக்கணும். அதற்கு வந்து ஒரு லாங் டேர்மாக ஒரு கொள்கை முடிவு எடுத்து தெளிவான பிரச்சாரம் பண்ணால் தான் அதை செய்ய முடியும். இப்படி தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இது ஒரு வழி. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடு செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாத்தையும் செய்யணும். மறுபுறம் லாங் டேர்மில் கொள்கை முடிவும் எடுக்கணும். அதற்கப்புறம் தொடர் பிரச்சாரம். இதையெல்லாம் மீறி குடிப்பவர்களை சரி செய்வதற்கு, மீட்டெடுப்பதற்கு மறுவாழ்வு மையங்களை இன்னும் அதிகப்படுத்தணும். இப்படி அதிகப்படுத்தி அறிவியல் பூர்வமான வழியில் நடந்தால்தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். தமிழ்நாடு அரசு பல விஷயங்கள் இதற்கு முன்னோடியாக இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த பிரச்சனையை மையமாக வைத்து ஒரு அறிவியல் பூர்வமான மது கொள்கையை உருவாக்கி தமிழ்நாட்டை ஒரு மேன் தமிழ்நாட்டை ஒரு மேம்பாடான சமூகமாக, மாநிலமாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுக்கணும்.